Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களினுடைய அரசியல் ஆலோசகர், அறிவியல் உதவியாளராக இருந்தவர் ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், நீங்கள் தொடர்ச்சியாக தேர்தலுக்கு முன்பு இருந்து சொல்லி வந்த ஒரு விஷயம் வந்து இவிஎம் மிஷினை சரி செய்யணும், விவிபேட்டை முழுமையாக எண்ணணும் போன்ற பல்வேறு விஷயங்கள். இப்போ தேர்தலுக்கு பிறகு 140 தொகுதி மறு எண்ணிக்கை அப்படிங்கிற ஒரு கோரிக்கை விஷயங்கள் சில இணையதளங்களில் வலைதளங்களில் வந்திருக்கு. நிறைய இடங்களில் இவிஎம்முக்கு பதிலாக விவிபேட்டை மட்டும் எண்ணியிருக்கிறாங்க, நிறைய குளறுபடிகள் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி போகும், இதை எப்படி பார்க்குறது, இதை மக்கள் ஒரு வாக்காளர்களாக இதை எப்படி புரிஞ்சுக்கணும், ஜனநாயகத்தில் எப்படி நடக்கிறதா?
நான் வந்து தேர்தல் முடிவுகள் வரும் பொழுதே நான் வந்து தெளிவாக அதை பற்றி சொன்னேன். 150 இடங்கள்ல இவிஎம் மேனிப்புலேஷன் பண்ணப்பட்டு தான் இந்த வெற்றி 240 தொகுதியில பிஜேபிக்கு வெற்றி கிடைத்திருக்கு. இல்லை என்று சொன்னால் இது 100 தொகுதிகளிலிருந்து 150 தொகுதிகள் குறைந்து கிட்டத்தட்ட 100க்கும் 150க்கும் இடையில் பிஜேபியினுடைய வெற்றி தடுக்கப்பட்டிருக்கும் என்றுதான் மக்களின் கருத்து உண்மையாக வெளிப்பட்டிருந்தால் இதுதான் நடந்திருக்கும்னு நான் பேச சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஜெயராம் ரமேஷ் அவர்களுமே 150 தொகுதிகளில் அமித்ஷா வந்து கலெக்டர்கிட்ட, அதாவது அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார், ஒருவேளை மிரட்டி இருக்கலாம் என்று தேர்தல் கமிஷன் வரை கம்ப்ளைண்ட் பண்ணார். உடனே அதற்கு ஆதாரம் இருந்தால் கொடுங்கள் என்று தேர்தல் கமிஷன் இவரிடம் கேட்டார். எதுவுமே ஆதாரம் இருந்தால்தான், எத்தனை ஆதாரம் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத தேர்தல் கமிஷன் 4 லட்சத்திற்கு மேற்பட்ட கம்ப்ளைண்ட்களை எல்லாம் தூக்கி கிடப்பில் போட்ட தேர்தல் கமிஷன் ஆதாரம் கொடுங்கள் என்று கேட்கிறது. அமித்ஷா எந்த போன்ல பேசினார்னு யாருக்கு தெரியும்? எந்தெந்த போன்ல வந்து சீக்ரெட் போன்ல பேசினாரா, இல்ல கான்பிடென்சியல் போன்ல பேசினாரா, இல்ல வந்து மொபைல்ல பேசினாரா, இல்ல பக்கத்து வீட்டு மொபைல்ல பேசினாரா, யாருக்கு தெரியும்? அவருக்கு ஜெயராம் ரமேஷுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ரிட்டர்னிங் ஆபீசர் இருந்து இப்படி திரட்டு வந்திருக்கிறது என்று இன்ஃபார்மலா தான் சொல்லுவாங்க. அந்த இன்ஃபார்மலா சொல்லக்கூடிய தொகுதிகளில் இப்படி நடக்கிறது என்ற கவனத்திற்கு கொண்டு செல்லும் போதே தேர்தல் கமிஷன் நீங்கள் இதற்கு ஆதாரம் கொடுங்கள் என்று அதை தள்ளிவிட்டது, புறம்பாக தள்ளிவிட்டது. அந்த இடத்துல எண்ணி இருந்தால் அந்த 150 மாவட்ட கலெக்டர்களுக்கு கீழே வரக்கூடிய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிஸ்ல இந்த 100% விவிபேட்டை எண்ணி இருந்தால் கண்டிப்பாக 240 தொகுதிகளில் பிஜேபி வென்றிருக்காது. 150 தொகுதிகளில் இல்லை என்றால் 100 தொகுதிகளில் தான் வென்றிருக்கும். அந்த 140 தொகுதிகளில் தோல்வியை தழுவியிருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஓட்டு வித்தியாசத்தில் அவர்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து விட்டார்கள் அமித்ஷாவும். ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி இவிஎம்முக்கு எதிராக மக்கள் மத்தியிலே ஏற்பட்டது. மிகப்பெரிய போராட்டம் டெல்லியிலே நடைபெற்றது. பிரசாந்த் பூஷன் உட்பட ஏடிஆர்எம் உட்பட அனைவருமே வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடத்தினார்கள். இந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் எலெக்ஷன் கமிஷனை கேள்வி கேட்க வைத்தார்கள். இப்படி பொதுவான சமூகத்திலே இருக்கக்கூடிய, பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள் அதற்கு எப்படி எல்லாம் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று நிரூபித்து காட்டினோம். இத்தனை இதுல வந்து கொஞ்சம் ஏமாந்து விட்டார் அமித்ஷா அவர்கள். எப்படி ஏமாந்து விட்டார் என்று சொன்னால், நம்ம வந்து 50% மேல எங்கெல்லாம் பிஜேபி வாங்கியிருக்குதோ அங்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஜெயிச்சிருவோம். அதாவது குஜராத்ல ஜெயிச்சிருவோம், உத்தரப்பிரதேசத்துல ஜெயிச்சிருவோம், நம்ம வந்து மத்திய பிரதேசத்துல ஜெயிச்சிருவோம், ராஜஸ்தான்ல ஜெயிச்சிருவோம். இப்படி பல்வேறு இடங்கள்ல வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டுட்டு ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் எங்கெல்லாம் 10,000 ஓட்டுக்கு குறைவாக பிஜேபி தோற்றதோ, எங்கெல்லாம் 10,000 ஓட்டுக்கு அதிகமாக பிஜேபி வெற்றி பெற்றதோ அந்த இடங்கள்ல மட்டும் 10,000 ஓட்டுக்குள்ள வெற்றி பெற்றதோ அந்த இடங்கள்ல மட்டும் மேனிப்புலேட் பண்ணியிருப்பாங்க போல தெரிகிறது. அப்ப அந்த 150 கலெக்டர்கிட்ட தான் அமித்ஷா பேசியிருக்கிறார்.
ஓ
அந்த அதாவது 10,000 ஓட்டு கீழே தோத்த இடம், 10,000 ஓட்டுக்கு உள்ள ஜெயிச்ச இடம். அப்ப இந்த இடங்கள்ல மட்டும் நம்ம மேனிப்புலேட் பண்ணா போதும் என்ற முடிவை எடுத்ததினால் இவர்களுக்கு இந்த சிக்கல் வந்துவிட்டது. எனவே அந்த இடங்கள்ல மட்டும் அவர்கள் பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மேட்ச் ஃபிக்ஸிங் நடந்திருக்கு. அந்த மேட்ச் ஃபிக்ஸிங் படி தான் இவர்கள் வென்றிருக்கிறார்கள். எனவே வந்து இதை எண்ணினால் ஒரு வேளை வந்து கண்டிப்பாக இப்ப இவங்க வந்து ஆட்சி அமைத்து விட்டார்கள். இப்ப கூட்டணி என்டிஏ கூட்டணி அரசு அமைந்து விட்டது, எல்லாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரை நம்பி இவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டிய நிலை இருக்குது. ஒருவேளை இவர்கள் வந்து இந்த 150 தொகுதிகளில் 10,000 ஓட்டுக்கு குறைவாக எங்கெல்லாம் தோற்றார்களோ, 10,000 ஓட்டுக்கு குறைவாக எங்கெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அந்த தொகுதிகளை மட்டும் 100% விவிபேட்டையும் இவிஎம்மையும் எண்ணி ரெண்டும் கரெக்டா மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா, ஒருவேளை இவர்கள் 240ல இருந்து 280 கூட போலாம்ல, அறுதி பெரும்பான்மை கூட கிடைக்கலாம்ல உங்களுக்கு.
ஆமா ஆமா. ஏன் காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு நினைக்கணும்? இவங்களே கூட ஜெயிக்கலாம்ல, இவங்களே வாய்ப்பு இருக்குல்ல.
இவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குல்ல. அதை செஞ்சுட்டாங்கன்னா இவர்கள் மேல இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு, நம்மெல்லாம் வந்து ஃபேக்கு, நம்ம பைத்தியம், நம்ம வந்து அநியாயமா குற்றம் சொல்றோம் அப்படின்ற பேரு நம்மளுக்கு வரட்டுமே. அது இவர்கள் வந்து நேர்மையாளர்கள், இவர்கள் வந்து 140 தொகுதியில எப்படிங்க ஒரு இவிஎம் எதுக்காக அங்க போறோம்? இவிஎம் எதுக்காக போறோம்? அப்சல்யூட் நம்பருக்கு தானே போறோம். டைம் வந்து நீங்க வந்து டேம்பர் பண்ண முடியாது, கள்ள ஓட்டு போட முடியாது, மேனிப்புலேட் பண்ண முடியாது, குயிக்கா ரிசல்ட் வரும்.
ம்
இதுக்கு தானே இவிஎம்க்கு போறோம். அந்த இந்த 4 பர்பஸுமே டிஃபீட் ஆகும். டேம்பர் பண்ணலாம், கவுண்ட் ஆன ஓட்டுக்கும் போலான ஓட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கலாம், ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கலாம். அதாவது எவ்வளவு ஓட்டு போலாயிருக்கோ அதை விட அதிகமா கவுண்ட் பண்ணாங்கன்னா இதுக்கு பேர் என்னங்க? இதுக்கு பேர் என்ன?
ம்
140 தொகுதியில போலான ஓட்டை விட அதிகமா கவுண்ட் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல ஒரு ஓட்டு வாங்கினாலும் வெற்றி யாருக்கு? வெற்றி வந்து ஒரு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறவனுக்கு தான் வெற்றி.
அதான் கொடுத்த காசுக்கு மேல கூவுறான், கொடுத்த காசுக்கு மேல வேலை பார்க்கறான்னு ஒரு காமெடி சொல்லுவாங்களே, அது மாதிரி ஓட்டே இவ்வளவு தளப்பா விழுந்திருக்கு, நீ ஏப்பா இன்னும் எண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவில்லையான்னு கேட்கிற மாதிரி ஆயிப்போச்சு இப்ப.
அப்ப எலெக்ஷன் கமிஷனுடைய கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. அவர்களை நியமித்த மாஸ்டர்களுக்கு ரொம்ப வாலாட்டுறாங்க. அருமையான வாலாட்டி அது நாய், நம்ம அந்த நாயை கேவலப்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த அளவிற்கு இவர்கள் வாலாட்டுகிறார்கள். கொடுத்த காசுக்கு மேல இவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்ப ஒரு இவிஎம்ல உங்களால இந்த ரிசல்ட்டை கொடுக்க முடியல, ஒரு அப்சல்யூட் நம்பரை போட முடியல. பூபேஷ் பகல் வந்து தெளிவா சொல்றாரு, 20க்கும் மேற்பட்ட பூத்துல ரேண்டமைசேஷன் பண்ணி இவிஎம் செலக்ட் பண்றதுல கண்ட்ரோல் யூனிட், பேலட் யூனிட், விவிபேட்டினுடைய சீரியல் நம்பருக்கும் ஃபார்ம் 17C, அதாவது ஓட்டுப்பதிவு முடிந்த பின்பு ஃபில்லப் பண்ணக்கூடிய ஃபார்ம் 17Cல அந்த பூத்துல ஒவ்வொரு பூத் வைஸா எண்ணப்பட்ட எழுதப்பட்ட சீரியல் நம்பருக்கும் கம்ப்ளீட்டா டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு அவரு. கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வந்து இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, இந்த வித்தியாசம் இருக்கு, எண்ணுதல்ல வேறுபாடு இருக்கு சொல்றாங்க, வந்திருக்கு, குற்றச்சாட்டு வந்திருக்கு. இப்போ வயர்ல 140 தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ணி என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு தெளிவா போட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்னங்க, இதுக்கு மேலையும் ஒருத்தன் இவிஎம் நம்புறான்னா அவனை மாதிரி ஒரு இழிச்ச வாயன் எவனும் இருப்பானா சொல்லுங்க? அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவன் இருப்பானா? இதுக்கு மேலே இவிஎம் வந்து கரெக்டான நம்பர் கொடுக்கும் அப்படின்னு, இந்த இவிஎம் வந்து மேனிப்புலேட் பண்ண முடியாதுன்னு எவனாவது இந்த இன்டலெக்சுவல் அறிவாளிகள் வந்து டிவியில பேசுறாங்களே, இவிஎம் வந்து மேனிப்புலேட் பண்ண முடியாது அப்படி சொல்பவர்கள் அயோக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய புத்திசாலிகள். அப்ப இவிஎம் நம்புறவன் இழிச்சவாயன், இவிஎம் நம்புறவன் முட்டாள், இவிஎம் நம்புறவன் வந்து கேணையன் என்று நம்ம சொல்வதா? அப்ப இது நடந்திருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆகியிருக்கிறதா இல்லையா? அப்ப இந்த இவிஎம் 140க்கு மேற்பட்ட தொகுதிகளில் இந்த இவிஎம் மேனிப்புலேஷனை வந்து நடந்திருக்கிறது என்பதை வாயே ப்ரூவ் பண்ணியிருக்கு. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு இதை நம்ப சொல்லுதா நம்மள? இந்த எலெக்ஷன் கமிஷனை தான் நம்ப சொல்லுச்சா சுப்ரீம் கோர்ட்டு? இந்த இவிஎம் மிஷின்ல அப்சல்யூட் நம்பர்ல எப்படி மாறுபாடு வரும்? எப்படி ஃபார்ம் 17Cக்கும் நீ சொன்ன பெர்சன்டேஜுக்கு வித்தியாசம் வரும்? எப்படி ஃபார்ம் 17Cக்கும் கவுண்ட் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வித்தியாசம் வரும்? எப்படி வரும்? அப்ப இத்தனை இத்தனை குளறுபடிகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் இந்த தேர்தலில் ஏன் இது என்னன்னா, நான் தெளிவா சொல்றேன் ஜீவா, இது என்னன்னாங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த 10,000 ஓட்டுக்கு குறைவாக ஜெயித்த இடத்திலும் 10,000 ஓட்டுக்கு அதிகமாக அதாவது 10,000 ஓட்டுக்கு கீழே தோத்த இடமும் 10,000 ஓட்டுக்கு அதிக ஃபுல்லா ஜெயிச்ச இடமும் 10,000 ஓட்டுக்கு குறைவா தோத்த இடம் 10,000 ஓட்டுக்குள்ள ஜெயிச்ச இடத்தையும் என்ன கண்டிப்பாக பிஜேபி அரசு, என்டிஏ அரசு பதவி இழக்கும். இது உறுதி.
ஒருவேளை அவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல வச்சா ஒருவேளை அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கூட கிடைக்கலாம்.
ம் ம்
இந்த பரீட்சைக்கு, இந்த நியாயத்திற்கு சுப்ரீம் கோர்ட் தயாரா? இல்ல பிஜேபி தயாரா? என்டிஏ தயாரா? இன்றைக்கு நான் தான் விஸ்வகுரு, நான் தான் மூன்றாம் முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய மோடி தயாரா? இதற்கு சொல்லுங்க பாப்போம்.
ம். அப்போ இவங்க ப்ராப்பராக தேர்தல் ஆணையம் அந்த 140 தொகுதியில் திருப்பி ஒரு ரீகவுண்ட் பண்ணால் மிகப்பெரிய அளவில் ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் நடக்கும் தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி ஒரு விஷயம் வந்துடும்,
வந்துரும். அதனால தான்
ஆமா,
அதனால தான் இவங்க பதறிக்கிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க.
இவங்க பதறிக்கிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க என்ன செய்வாங்கன்னா 5% இவிஎம் எடுத்து 5% மட்டும் எண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஒத்துக்கவே கூடாது. இந்த 140 தொகுதிகள்லையும் காங்கிரஸும் இந்தியா பிளாக் கூட்டணி கட்சிகளும் சுப்ரீம் கோர்ட்ல போய் 100% விவிபேட்டை கவுண்ட் பண்ணுங்க, இவிஎம் கவுண்ட் பண்ணுங்க, ரெண்டையும் சேமா எங்களுக்கு காமிங்க, ரெண்டு ரிசல்ட்டும் கரெக்டா ஒன்னா காமிங்க, காமிச்சிங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம்.
ம் ம்
இதை செய்வதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன பிரச்சனை? இப்பதான் டேட் முடிஞ்சு போச்சு, இப்பதான் ஆட்சி அமைச்சாச்சு, இன்னும் டைம் இருக்க, நம்ம தாராளமா எண்ணலாமே. ஒரு வாரம் கூட எடுத்துக்கோங்க, 15 நாள் கூட எடுத்துக்கோங்க, தாராளமா எண்ணுங்க, எண்ணிக்கை அனௌன்ஸ் பண்ணுங்க. இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுக்கு விடக்கூடாது. இது செய்தால் தான் ஜனநாயகம் காக்கப்படும். செய்யலைன்னா எதிர்கட்சிகள், அனைத்து எதிர்கட்சிகளும் சேர்ந்து மக்களை திரட்டி சாலை மறியல் போராட்டம் நடத்தியாகும். 2 சக்கர வாகனங்கள், 3 4 சக்கர வாகனங்களை வைத்து இந்த தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு 100% விவிபேட்டை இத்தனை தொகுதிகளில் எண்ணுவதற்கு வரை நம்ம விடக்கூடாது. இந்த முடிவை எதிர்கட்சிகள் எடுக்குமா? இந்தியா பிளாக் எடுக்குமா? இதை செய்வார்களா? இதை செய்தால் மட்டுமே இது காப்பாற்றப்படும். இதை செஞ்ச பிறகு பிஜேபி இன்னும் 300 சீட்டு கூட வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ஜெயிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏத்துக்குவோம்.
ம் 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 ம். இல்லை, நீங்கள் இவ்வளோ ஒரு முக்கியமான பிரச்சனையை சொல்கிறீங்க. இந்த கணம் இந்தியா கூட்டணி பதறிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டு போய் உடனடியாக இந்த 140 தொகுதி மறு வாக்கு எண்ணிக்கை குறித்து வேலையை ஆரம்பிச்சிருக்கணும், ப்ரே ஆரம்பிச்சிருக்கணும், ஹியரிங் போயிருக்கணும், டேட் குறிச்சிருக்கணும், இந்த டேட்டில் நம்ம செய்யணும்ல ஆரம்பிச்சிருக்கணும்ல. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு இப்போ மாறினா உங்களுக்கு ஒன்றும் மந்திரி பதவி கிடைக்க போகிறது கிடையாது, எந்த கான்ட்ராக்டும் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. பேசிக்கிட்டு இருக்க ஊடகங்களுக்கு இதனால் தனிப்பட்ட நேரடி ஆதாயம் கிடையாது. ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும், நம்முடைய வாக்குரிமைக்கான மரியாதை என்றும் இருக்கணும். ஏன்னா இந்தியாங்கிறது உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த விழுமியங்களுக்கு பாதுகாப்பு வந்துடக்கூடாது, பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிற அந்த விழுமியத்தை காப்பாற்றணும்னு நீங்கள் போராடுறீங்க. நேரடியாக இதனால் பலன் பெற போகின்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் இந்த அவசரம், இந்த பதட்டம் அவர்களிடம் இருக்கா? இல்லை அவங்க எதுக்கு பார்த்துக்கலாம் இப்படியே இருக்கலாம்னு நினைக்கிறாங்களா? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவதுங்க, பிஜேபி வந்து ஒரு வாரி யுத்தியில ரொம்ப திறமைசாலிகள். அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் வந்து டிமாரலைஸ் பண்ணுவாங்க, ரெண்டாவது டிசப்ஷனை கிரியேட் பண்ணுவாங்க, மூன்றாவது வந்து அவர்கள் வந்து ஒரு பொய்யை வந்து உண்மையா மாறி திரும்பி திரும்பி பேசி அதை உண்மையாக்குவாங்க.
ம்
நான்காவது வந்து ஒரு ஒரு இல்லூஷனரி எஃபெக்டை, அதாவது பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுவாங்க, ஜெயிச்சிட்டோன்ற பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுவாங்க. ஐந்தாவது வந்து they will make you to believe that you are defeated என்று அக்செப்ட் பண்ண வைப்பாங்க.
ம் ம்
அப்ப இத்தனை ஸ்ட்ராட்டஜியில இந்த ஸ்ட்ராட்டஜியை பிஜேபி வெற்றிகரமாக செய்து அதில் சாதித்து காட்டியிருக்கிறார்கள் என்றுதான் நாம் நம்ப வேணும்.
ம் ம்
அதுதான் வந்து அவர்கள் வந்து நீங்க தோற்று விட்டீர்கள் தோற்று விட்டீர்கள் என்று இந்தியா கூட்டணி கட்சிகளை நம்ப வைத்து விட்டார்கள் பிஜேபி கட்சியினர். எனவே அவர்களுக்கு வந்து தங்கள் இதுல வந்து இது முயற்சி செய்வோம், இதை வந்து தோத்தது தோத்தாச்சு, அவங்க ஒருவேளை அதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சால் அமைக்கட்டுமே, இல்ல ரிசல்ட் என்னன்றதை சுப்ரீம் கோர்ட் அனௌன்ஸ் பண்ணட்டுமே என்று முயற்சி எடுப்பதில் இவர்களுக்கு என்ன தயக்கம் என்று எனக்கு தெரியல. இவர்கள் செய்வது இந்திய ஜனநாயகத்திற்கு விரோதம். நான் நல்லா தெளிவா எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கூட்டணியா இருக்கட்டும், இந்தியா பிளாக் கூட்டணியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, இவிஎம் இருக்கும் வரை, இவிஎம் இந்த முறையில் செயல்படும் வரை மத்தியில பிஜேபி ஆட்சியை யாராலும் அகற்ற முடியாது. இன்னும் 30 வருஷம் 50 வருடம் ஆனாலும் அகற்றவே முடியாது.
ம்
பிஜேபி கொஞ்சம் கூட குறையா கொஞ்சம் கூட வரையா ஜெயித்து கொண்டே இருப்பார்கள், இது உறுதி. ஆனா மாநிலத்துல அவர்கள் வந்து ஃப்ரீயா விட்டுருவாங்க, யார் வேணாலும் ஜெயிங்க யார் வேணாலும் போங்கன்னு விட்டுருவாங்க. ஆனா மத்தியில பிஜேபி அகற்றவே முடியாது என்பது திண்ணம் நிச்சயம். நீங்க பேசாம கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியில சேருவது நல்லது. மற்ற கட்சிகள்லாம் ஒரே கட்சியா போயிடும்.
ம்.
இதுக்கு இப்படி சும்மா செவனேன்னு இருக்குது,
ஓ ஓ ஒரே கட்சி ஒரே நாடுங்கிற அவங்க கொள்கைக்குள்ளே போயிடும்.
ஒரே நாடு ஒரே நாடு ஒரே கட்சின்னு போயிடும்.
ம்.
ஏத்துக்கங்க,
ஆமாம். அதுக்கப்புறம் தேர்தலை இல்லை, அதுக்கப்புறம் தேர்தலே தேவையில்லையே. ஒரு கட்சி தான் இருக்குங்கிற எதுக்கு தேர்தலை, போட்டியே இல்லை.
தேவையில்லை. அதுக்கப்புறம் சும்மா கண் துடைப்புக்கு தானே.
ஆ
அதுக்கப்புறம் தேர்தல் வந்து ஒரே நாள்ல நடந்துரும். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த 7 கட்ட தேர்தலாம் நடக்காது.
ம்.
ஏன்னா பிரச்சாரமே பண்ண தேவையில்லை.
ஆ ஆ ஆ அப்படி ஒரு ஆபத்தை நீங்கள் சொல்கிறீங்க.
அதுக்கப்புறம்
இப்போ இந்தியா கூட்டணி என்ன செய்யணுங்கிற ஒரு அறிவுரையை நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
நான் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, எங்கெல்லாம் வந்து இவர்கள் குறைந்த வாக்கு சதவீதத்தில் தோற்றிருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து இவர்கள் வந்து இம்மீடியட்டா சுப்ரீம் கோர்ட்ல 100% விவிபேட்டை என்ன வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதில் குஞ்சித்தும் இவர்கள் இறங்கக்கூடாது. இது கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுக்கு மாற்றணும். 5 மெம்பர் ஆர் 7 மெம்பர் பெஞ்சுக்கு இந்த கோர்ட்ல வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கான நடவடிக்கையை காங்கிரஸ் தான் எடுக்கணும். ஏன்னா அவங்ககிட்ட தான் பணம், இந்தியா கூட்டணி கட்சிகள்கிட்ட தான் பணம் இருக்கு, அவங்க தான் அது வாதாட முடியும். சாதாரண நபர்கள் போட்டால் அது செல்லாது, இது வந்து எடுத்துக்கவே மாட்டாங்க, கேஸே எடுத்துக்க மாட்டாங்க. இது ஒண்ணு.
ம்
இரண்டாவது, இது நடக்கவில்லை என்று சொன்னால், இந்த சுப்ரீம் கோர்ட்ல இது நடக்கவில்லை என்று சொன்னால், இந்த 100% எண்ணுவதற்கு மக்களை திரட்டி போராட வேண்டும்.
அந்த சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இனிமேல் மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள், என்னவில்லை என்று சொன்னால் இனிமேல் மக்களது கோபத்தை நாம் கோபத்திற்கு ஆளாக முடியாது என்ற நிலை ஏற்பட வேண்டும். அதற்கு மக்களை திரட்டி இந்த கட்சிகள் அனைவரும் போராட வேண்டும். ரெண்டு, இது எத்தனையும் எப்ப நடக்கணும் அப்படின்னா இப்பயே ஆல்ரெடி 10 நாள் ஆயிடுச்சு. இன்னும் 25 நாள் 30 நாளைக்குள்ள இது நடக்கணும். இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள இது நடக்கணும். இதை செய்வதற்கு இவர்கள் தவறினால் இனிமே ஜென்மத்துக்கு இவர்களால் ஆட்சிக்கு வர முடியாது. இது ஒரு
நீங்கள் தொடர்ச்சியாக இந்த தேர்தல் முறையில் பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறத ஆதாரங்களுடன், தரவுகளுடன், ஆதங்கத்துடன், ஆவேசத்துடன் தொடர்ச்சியாக ஊடகங்களில் உங்கள் கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டே வரீங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகும் அதே COMPLAINT, அதே பிரச்சனை, அதே டிஸ்பியூட் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் இனி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள், என்ன மாதிரியான முடிவு வரப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்கள் உங்களுக்கான அந்த அதை சொல்லிவிடக்கூடிய, அதை எடுத்துக்காட்டக்கூடிய, எடுத்துரைக்கக்கூடிய அந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பார்ப்போம் என்ன மாற்றம் வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா. Thank you.